அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி வாழைப்பழம் வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். வாங்க வாழைப்பழ உருண்டை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு பவுல் ஒன்று எடுத்துக்கிட்டு அந்த பவுலில் வந்து தோல் உரிச்சிட்டு 12 வாழைப்பழமானது நான் சேர்த்துக்கிறேன். இந்த வாழைப்பழம் எல்லாமே வந்து நம்மளுக்கு ரொம்பவும் பழமாக இருக்கக்கூடாது, ரொம்ப காயாக இருக்கக்கூடாது, மீடியமான பழத்தில் இருக்கணும். எல்லா வாழைப்பழம் சேர்த்துட்டு நல்லா வந்து மேஷ் பண்ணி விட்டுக்கிறேன். நம்ம மேஷ் பண்ணும்போதே தெரியும் இந்த வாழைப்பழம் வந்து எவ்வளோ தூரம் நம்மளுக்கு பழமாக இருக்குங்கிறது. இப்போ பார்த்தோம்னா எல்லா வாழைப்பழையும் நல்லா வந்து மேஷ் பண்ணியாச்சு. நம்ம எடுத்து பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் வாழைப்பழமானது நல்லா மேஷ் ஆகி இந்த ஓட்டையில் இருக்கும்போதே தெரியுது. இந்த அளவு நம்ம நல்லா மேஷ் பண்ணிக்கிட்டாலே போதும். மேஷ் பண்ணதுக்கப்புறம் 2 ஸ்பூன் அளவு நாட்டு சர்க்கரை வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். இதுக்கு நாட்டு சர்க்கரை டேஸ்ட் கொடுக்கும், அதனால தான் சேர்த்துட்டு அதையும் வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இந்த நாட்டு சர்க்கரையும் சரி வாழைப்பழம் சரி நல்லா மிக்ஸ் ஆகி வரும்போது டேஸ்ட் நமக்கு இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு பிஞ்ச் அளவு உப்பானது இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு மைதா மாவு 1/4 கப் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையும் வந்து கட்டி இல்லாமல் நல்லா நான் வந்து கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எல்லாமே கட்டிலாம் நம்ம கலந்ததுக்கப்புறம் அடுத்து இந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு பார்க்கும்போது. அடுத்து இப்போ வந்து அரிசி மாவு இருக்குது பார்த்திங்களா, அந்த மாவு தான் சேர்க்க போகிறேன். அளவில் பார்த்திங்கன்னா 150 கிராம் அளவு அரிசி மாவு சேர்க்குறேன். மொத்தமாக சேர்க்காம மொதல் ஒரு பேட்ச் சேர்த்துட்டு அதை வந்து நான் நல்லா கலந்து விட்டுக்கிறேன். இப்போ பார்த்தோம்னா நல்லா வந்து ஃபஸ்ட்டு பேட்ச் நம்ம கலந்ததுக்கப்புறம் அடுத்து செகண்ட் பேட்ச் மீதி இருக்க மாவையும் எல்லாத்தையும் இதோட சேர்த்துட்டு அதையும் வந்து கட்டி இல்லாமல் நம்ம நல்லா வந்து கலந்துடணும். கட்டி இல்லாமல் நம்ம நல்லா கலந்தாச்சு. இப்போ பார்க்கும்போது நம்மளுக்கு கெட்டியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இப்படி தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, அதேமாதிரி ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி கன்சிஸ்டன்டில் இருந்தால் நம்மளுக்கு வந்து வாழைப்பழம் உருண்டைவோட ஸ்வீட் செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து இந்த வாழைப்பழம் இருக்குது பார்த்திங்களா, இந்த உருண்டை இதை வந்து வேகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து தேவையான அளவு வந்து எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்ததுக்கப்புறம் இந்த எண்ணெயானது சூடேறணும். எப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவும் கொதிக்கக்கூடாது, அதே மாதிரி ரொம்ப லைட்டான ஹீட்லேயும் இருக்கக்கூடாது. மீடியமான ஹீட்டில் எண்ணெய் சூடேறினதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மாவானது ஒவ்வொரு ஸ்பூனாக வந்து நான் இப்போ இதோட நான் சேர்த்துக்கிறேன். நம்ம சேர்க்கும்போது நம்மளுக்கு வந்து தெரியும் எந்த அளவில் எந்த ஷேப்பில் வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். எவ்வளோ பெரிய சைஸாகவும் இல்லை சின்ன சைஸாக நம்ம சேர்த்துக்கலாம். நான் மீடியமான சைஸில் வந்து இப்போ வந்து ஒவ்வொரு ஸ்பூனில் எடுத்து இந்த மாவு தான் நான் சேர்த்துக்கிறேன். மாவு சேர்த்து 2 நிமிஷம் கழித்து நான் வந்து மெதுவாக வந்து திருப்பி விட்டுக்கிறேன். எல்லா மாவுமே நம்ம பார்த்திங்கன்னா இதே மாதிரி திருப்பி விட்டுட்டு ரெண்டு பக்கமும் நம்மளுக்கு வந்து கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவு ஃபஸ்ட்டு வேகிற அளவுக்கு நம்ம லைட்டாக வந்து இதை திருப்பி விட்டுக்கிட்டு எண்ணெயில் கொஞ்சம் நேரம் நம்ம வேக வச்சோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கோல்டன் கலரில் வந்துடும். இப்போ எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. அதே மாதிரி மீதி இருக்கிறதையும் இதே மாதிரி செஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு பேட்சானது இப்போ நான் இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு வந்து அப்படியே நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். மீதி இதே மாதிரி நான் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன்.
எல்லாத்தையும் இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்தாச்சு. இதை நம்ம பிக்கும் போதே பார்த்திங்கன்னா உள்ளே செம்ம சூப்பராகவும் அதேமாதிரி சாஃப்டாகவும் இருக்குது. நம்ம ப்ரெஸ் பண்ணும்போது இது டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த வாழைப்பழ ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு அதே மாதிரி எப்படி இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.